வணக்கம் அன்பானவர்களே, இது உங்கள் தமிழ் நாவல் ஒளி. நாவல்கள் ஒளி வழியாக உங்கள் செவிக்கு விருந்தாக. இன்று நீங்க கேட்க போகும் கதை ஒரு புராண கதை தான். கௌசிகன் என்ற பெயருடைய மன்னன் வசிஷ்டரோடு ஏற்பட்ட போட்டியின் காரணமாக கடுமையான தவங்களை செஞ்சு பிரம்மரிஷியானாரு. அவர்தான் விஸ்வாமித்திரர். காயத்ரி மந்திரம் உட்பட பழமையான ரிக்வேதத்தின் பல பகுதிகளை விஸ்வாமித்திரர் எழுதியதாக கருதப்படுது. விஸ்வாமித்திரரை பத்தி வால்மீகியின் ராமாயணத்துல விரிவா விவரிக்கப்பட்டிருக்கு. கௌசிகன் விஸ்வாமித்திரரா மாறுறதுக்கு வசிஷ்டரோட ஏற்பட்ட போட்டி தான் காரணமா, இல்ல வேறு ஏதாவது காரணம் இருக்குமா? தெரிஞ்சுக்கலாமா? வாங்க. இது விஸ்வாமித்திரரின் பிறப்பின் ரகசியம். காதி என்ற மன்னனுக்கு ஆண் குழந்தைகளே கிடையாது. ஒரே ஒரு அழகான மகள் மட்டும் இருக்கிறா. அவள் பெயர்தான் சத்தியவதி. காலங்கள் உருண்டோட சத்தியவதிக்கும் திருமண வயது வருது. நல்ல அழகோட நல்ல குணங்களோட இருக்கிற தன்னுடைய மகளுக்கு ஒரு வசதியான இடத்துல ஒரு பையனை பார்த்து திருமணம் செய்து வைக்கணும்னு ஆசைப்படுறாரு தந்தையான காதி. அதற்கான வேலைகள்லையும் தீவிரமா இறங்குறாரு. அந்த சமயம் பார்த்து அரசனை தேடி ஒரு முனிவர் வராரு. அவர் பேரு ரிசிகர். அரண்மனைக்கு வந்த ரிசிகர் சத்தியவதியோட அழகுலையும் நல்ல குணங்களையும் பார்த்து அவளை திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. உடனே தன்னுடைய ஆசைய அரசனிடமும் தெரிவிக்கிறாரு. இதை கேட்ட அரசனுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. முடியாதுன்னு சொன்னா முனிவருடைய சாபத்துக்கு ஆளாயிடுவோமோ அப்படின்னு பயப்படுறாரு. ஆனாலும் முனிவரை எப்படியாவது தட்டி கழிக்கணும் அப்படின்னு ஒரு யோசனை செய்யறாரு. ஒரு நாள் முனிவரை அழைச்சு, ஐயா, எனக்கு உங்ககிட்ட ஒரு சின்ன வேண்டுகோள் இருக்கு. அதை நீங்க நிறைவேற்றிட்டீங்கன்னா என்னுடைய மகளை உங்களுக்கே நான் திருமணம் செஞ்சு தரேன் அப்படின்னு அரசன் சொல்றாரு. முனிவர் என்ன வேண்டுகோள்னு கேட்க அரசன் அதுக்கு ஒரு காது கருப்பாவும் உடல் முழுவதும் வெள்ளையாகவும் உள்ள ஆயிரம் குதிரைகளை நீங்க எனக்கு தரணும் அப்படின்னு சொல்றாரு. அரசனின் இந்த வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டு ஆயிரம் குதிரைகளோட தான் வர்றதா சொல்லிட்டு முனிவரும் அங்கிருந்து கிளம்புறாரு. அரசனோட மனசுல ஆயிரம் குதிரைகளை, அதுவும் தான் சொன்ன அடையாளங்களோட கூடிய ஆயிரம் குதிரைகளை முனிவரால தேடி கண்டுபிடிக்க முடியாது. அதனால சத்தியவதிய அவருக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டிய அவசியம் ஏற்படாது அப்படின்னு நினைக்கிறாரு. இந்த சமயத்துல ரிசிகர் முனிவர் தன்னை திருமணம் செய்து கொள்ள ஆசைப்படுறாருங்கிற செய்தி சத்தியவதியோட காதுகளுக்கு எட்டுது. அவளுக்கும் முனிவரை திருமணம் செய்து கொள்ள ஆசைதான். அரசனின் வேண்டுகோளை பூர்த்தி செய்யறதுக்காக முனிவர் வருண பகவானிடம் போய் வேண்டுறாரு. வருண பகவானும் அவரு கேட்ட ஆயிரம் குதிரைகளை, அதுவும் ஒரு காது கருப்பாவும் உடல் முழுவதும் வெள்ளையாகவும் உள்ள ஆயிரம் குதிரைகளை அளிக்கிறாரு. அதை கொண்டு வந்து அரசனிடம் ஒப்படைக்கிறாரு முனிவர். இப்போ அரசனுக்கு வேற வழியே இல்ல, தன்னுடைய மகளை முனிவருக்கு தான் திருமணம் செய்து கொடுக்கிறாரு.
ரிஷிக முனிவரும் சத்தியவதியும் நல்ல முறையில தங்களுடைய வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஒரு நாள் ரிஷிக முனிவர் சத்தியவதியை அழைத்து, உனக்கு என்ன வரம் வேணும் கேளு, உனக்கு நான் வரம் கொடுக்க ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்றாரு. தன்னுடைய கணவர் மீது வைத்திருந்த அன்புனால இப்போதைக்கு எனக்கு எந்த வரமும் வேண்டாம், ஆனா சமயம் வரும் பொழுது அந்த வரத்தை நான் கேட்டு வாங்கிக்கிறேன் அப்படின்னு சத்தியவதியும் சொல்றா. ரிஷிக முனிவரும் அதுக்கு சம்மதம் தெரிவிக்கிறாரு. இந்த சமயத்துல ஒரு நாள் சத்தியவதி தன்னுடைய தாய் வீட்டிற்கு போறா. அங்கு தாயும் மகளும் அனைத்து விஷயங்களையும் பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போது சத்தியவதி தன்னுடைய கணவர் தனக்கு கொடுத்த வரம் பற்றியும் அந்த வரத்துக்கு தான் அளித்த பதில் பற்றியும் தன்னுடைய தாயிடம் தெரிவிக்கிறா. இவ என்ன வரம் கேட்க போறா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தாய்க்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு. அதனால மகள்கிட்ட கேக்குறாங்க, நீ என்ன வரம் கேட்கறதா இருக்கிற அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு சத்தியவதி சொல்றா, என்னுடைய ஆசைகள் இருக்கட்டுமா, உங்களுக்கு ஏதாவது ஆசை இருந்தா சொல்லுங்க, நான் அதை அவர்கிட்ட என்னுடைய ஆசையா சொல்லி கேட்கிறேன் அப்படின்னு சொல்றா. உடனே தாய்க்கு வெக்கம் தாங்கல. நான் சொல்றேன், நீ தப்பா எடுத்துக்க கூடாது. உனக்கு முன்னாடி ஒரு அண்ணனோ அல்லது பின்னாடி ஒரு தம்பியோ இருக்கணும், பிறக்கணும் அப்படின்னு எனக்கு ஆசை. ஆனா அது நிறைவேறல. அதனால எனக்கு ஒரு மகன் பிறந்தா நன்றாக இருக்கும் அப்படின்னு சொல்றா. சிறிது நேரம் தன்னுடைய தாயுடன் பேசிக்கொண்டு இருந்துவிட்டு பிறகு தன்னுடைய வீட்டிற்கு வர்றா சத்தியவதி. அடுத்த நாள் தன்னுடைய கணவரிடம் தனக்கு அவர் கொடுத்த வரம் பற்றிய பேச்ச துவங்குறா. முனிவரும் உனக்கு என்ன வரம் வேண்டுமோ கேளுன்னு சொல்ல சத்தியவதி எனக்கு ஒரு மகன் வேண்டும், என் தாய்க்கு ஒரு மகன் வேண்டும் அப்படின்னு சொல்றா. முனிவரும் அப்படியே ஆகட்டும்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் தியானத்துல இருக்காரு. தியானம் முடிஞ்சு திரும்பி வரும் பொழுது இரண்டு பிரசாதத்தை எடுத்துட்டு வர்றாரு. அதுல ஒன்ன குறிப்பிட்டு இதை நீ சாப்பிடணும், இன்னொன்ற உன்னுடைய அன்னை சாப்பிடணும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்த நாள் காலையில இருவரும் குளித்து விட்டு நீ அத்தி மரத்தையும் உன் தாய் அரச மரத்தையும் சுத்தி வரணும் அப்படின்னு முனிவர் சொல்றாரு. ரெண்டு பிரசாதங்களையும் எடுத்துக்கிட்டு சத்தியவதி தன்னுடைய தாயை சந்திக்கிறதுக்காக வர்றா. நடந்த எல்லாத்தையும் தன்னுடைய தாயிடம் தெரிவிக்கிறா. சில வினாடிகள் சத்தியவதியோட தாய் யோசிச்சுட்டு, நான் ஒன்னு சொல்றேன், நீ வருத்தப்படக்கூடாது சத்தியவதி. பொதுவாவே எல்லா தந்தையர்களுக்கும் தன்னுடைய மகன் தான் சிறந்தவனா இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அதனால நீ உண்ண வேண்டிய இந்த பிரசாதமானது அதிக சக்தி நிறைந்ததா இருக்கும். அதனால அதை நீ எனக்கு கொடுத்துட்டு எனக்காக கொடுத்த பிரசாதத்தை நீ சாப்பிடு அப்படின்னு சொல்றா. பிரசாதத்துக்கு ஏற்றபடி நாம மரத்தையும் மாற்றி சுற்றிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. சத்தியவதி கொஞ்சம் யோசிக்கிறா. அதுக்கு சத்தியவதியோட அம்மா சொல்றாங்க, எனக்கு பிறக்க போகும் உன்னுடைய சகோதரனுக்காக இதை நீ செய்ய மாட்டியா அப்படின்னு கேக்குறாங்க. உடனே சத்தியவதியும் சரின்னு சொல்லிட்டு இருவரும் சேர்ந்து பிரசாதத்தை சாப்பிட்றாங்க. மரத்தையும் சுற்றி வராங்க. கொஞ்ச நாளுக்கு பிறகு சத்தியவதியும் அவளுடைய தாயும் கர்ப்பம் அடைகிறாங்க. சத்தியவதியோட உருவ மாற்றத்தை கவனித்த முனிவருக்கு பிரசாதம் சாப்பிட்றதுல ஏதோ குளறுபடி ஏற்பட்டிருக்கு அப்படின்னு அவரோட ஞான திருஷ்டியால தெரிஞ்சுக்கிறாரு.
சத்தியவதியை அழைத்து விசாரிக்கவும் செய்யறாரு. சத்தியவதியும் உண்மையை ஒத்துக்கொள்றாங்க. ஆமா, நானும் என்னுடைய தாயாரும் நீங்க கொடுத்த பிரசாதத்தை மாற்றி சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட முனிவர், நீ பெரிய தவறு செஞ்சிட்ட சத்தியவதி. நான் ஒரு அந்தணன் என்பதால் உனக்கு பிறக்கும் குழந்தை அந்தணனாக இருக்க வேண்டும் என்றும், உன் தந்தை ஒரு சத்திரியர் என்பதால் உன் தாய்க்கு பிறக்கும் குழந்தை சத்திரியராக இருக்க வேண்டும் என்றல்லவா நான் பிரசாதம் கொடுத்தேன் என்று சொல்றாரு. இப்போ நீங்க இருவரும் பிரசாதத்தை மாற்றி சாப்பிட்டனால உன் தாய்க்கு பிறக்கும் குழந்தை அந்தணனுக்குரிய குணத்தோடு எப்போதும் தவம் செய்ய வேண்டும் என்றுதான் விரும்புவான். உனக்கு பிறக்கும் குழந்தையோ போர் குணத்தோடு அனைவரையும் கொன்று குவிக்கும் வலிமையோடு பிறக்கப் போகிறான் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட சத்தியவதிக்கு அதிர்ச்சியா இருக்குது. இப்பதான் சத்தியவதிக்கு தான் எவ்வளவு பெரிய தவறு செஞ்சிருக்கோம் அப்படிங்கறதே புரியுது. உடனே தன்னுடைய கணவர் கிட்ட தன்னுடைய தவறை மன்னித்து இதை எப்படியாவது மாற்றுங்கள் அப்படின்னு வேண்டி கேட்டுக்கிறாங்க. ரொம்ப அழுதும் கேட்டுக்கிறாங்க. மனம் மாறிய முனிவர் ஒரு வழி இருக்கிறதா சொல்றாரு. உனக்கு பிறக்கும் குழந்தை அந்தணனாகவே தான் பிறப்பான். ஆனா உன் தாய்க்கு பிறக்கும் குழந்தை சத்திரியனா பிறந்தாலும் சில காலங்களுக்கு பிறகு அவன் அந்தணனா மாறிடுவான் அப்படின்னு ஒரு வரத்தையும் கொடுக்கிறாரு. அதன்படி சத்தியவதிக்கு பிறந்த குழந்தை தான் பிற்காலத்துல ஜமதக்னி முனிவர் என்று அழைக்கப்பட்டாரு. அவளின் தாய்க்கு பிறந்த குழந்தை தான் அரசனா இருந்து பின்பு முனிவரா மாறின விஸ்வாமித்திரர். இந்த கதை உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இந்த கதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காம பதிவிடுங்க. உங்களுடைய கருத்துக்கள் தான் என்னுடைய இந்த முயற்சிக்கு உற்சாகத்தையும் பலத்தையும் சேர்க்கும். மீண்டும் அடுத்த ஒரு சிறுகதை அல்லது நாவலுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது tamil novel oli. நாவல்கள் ஒளி வழியாக உங்கள் செவிக்கு விருந்தாக. நன்றி, வணக்கம்.